அண்ணா, இது கோயிலுக்கு ஏற்ற கடாயா?
ஆமாண்ணே, சுத்த கருத்த மாதிரி.
கருத்த கடா.
இருபத்தி ஏழாயிரம் சொன்னோம். இருபத்தி ஏழாயிரம் இருபத்தி ஏழாயிரம் சொன்னோம்.
இருபத்தி ஏழு. உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
ஏன்னா இது ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ அனுசரிச்சு வரும்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா இது?
இது பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு. வளர்ப்புக்கும் வச்சுக்கலாம், வளர்ப்புக்கும் வச்சுக்கலாம், ஆட்டுக்கும் போட்டுக்கலாம்.
என்னங்க, வளர்ப்புக்கும் வச்சுக்கலாம், கட்டுக்கும் போட்டுக்கலாம், வெட்டுக்கும் வச்சுக்கலாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் இது கரிவலம் பக்கத்தில் இருந்து வரோம்.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கி இருக்குது இருக்குது, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? இருக்கு என்ன, வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு இருபத்தி ஒம்பது எழுபத்தஞ்சி பன்னெண்டு.
சரி.
ஏ ரூபாயை கொடுங்க.
இல்ல பதினெட்டு ஐநூறு வேண்டாம் வேண்டாம். இல்ல இல்லண்ணே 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 வேண்டாம்ண்ணே வேண்டாம்ண்ணே வேண்டாம் வேண்டாம் இல்லண்ணே வேண்டாம் வேண்டாம் வச்சிருங்க. இல்லண்ணே இது விலை
குட்டியை கொண்டு போல உங்ககிட்ட சம்மதம் கொண்டு போ.
கொடுக்கல. இல்ல வேண்டாம், பதினெட்டு ஐநூறு கீழே வேண்டாம்ண்ணே, பேச வேண்டாம் வேண்டாம். நீ நான் கேட்டது ஐநூறு ரூபா கம்மி தான் கொடுத்தேன். அவன் பத்தொன்பது ரூபா கேட்டான். விடு முதல்ல பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்டாடாயே.
கையில விடுங்க. ஏ வேண்டாம், இருக்கட்டுப்பா.
பார்த்து வாங்க, போங்க போங்க, பார்த்து வாங்க. இல்லண்ணே கடைக்கு வரணும். பதினெட்டு வேண்டாம். இல்லண்ணே கேட்கலாம், நான் கொடுக்கல. நீ கேட்கலாம் தம்பி, அது தப்பு இல்லை. கிடா வாங்கிட்டு வரணும்ல. வேண்டாம், விட்டுரு விட்டுருங்கண்ணே. வேற வாங்கி கொடுங்கண்ணே, வேற வாங்கி கொடுங்கண்ணே.
ஏ கிடாய கொண்டு போல விடுங்க.
இல்லை வேற வாங்கி கொடுங்கண்ணே அவங்களுக்கு.
இங்க வேண்டலாம், நீங்க விடுங்கன்னு நான்
இருபத்தஞ்சு ஏன்னா பதினெட்டு ஐநூறு பேசுங்க. அவன் எதுக்குண்ணே வேண்டாம்ண்ணே விட்டியா?
ஒருங்க நீங்க நின்னுங்களா, நான் உங்ககிட்ட ரூபா கொடுத்தா கொண்டு போகல.
இவரை வெட்டியா பிடிச்சிக்கிட்டு நிற்கிறானே. கிடக்குயா ஆமாடாயா.
இல்ல இல்ல வேண்டாம்ண்ணே. பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்ட கிடையாது. வேண்டாம். பத்தொன்பது ரூபாய்க்கு கேட்ட கிடையாது. நாங்க இருபது ரூபாய்க்கு கீழே விற்க கூடாது. பதினெட்டு ஐநூறு கூட இல்லைன்னா வேண்டாம் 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 வேண்டாம், நான் தரேன். வேண்டாம், நான் தரேன். வேண்டாம் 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 வேண்டாம். நல்லா இருப்பீர். வேண்டாம், மதிக்கிறதுக்காக இல்ல. இங்க வரோம். ஆஹா இல்ல ஆமா இல்ல.
அது பதினெட்டு ரூபா சேர்த்து சரி போட்டு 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 போட்டு
ஓட்டையா.
பேசு எவ்வளோன்னு கேட்பாருன்னா ஆனா இடிக்க போறான் அவன் வண்டி இடிக்க போறான். சொல்லு விலைய சொல்லு. ஏன்னா பல்ல சந்தையில ரேட் ரொம்ப அதிகம் பேசல.
ஆடு வளர்க்க வாங்கிட்டு போறியா?
ஆமா.
எத்தனை பல்லு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
இன்னும் பல்லு சி- போடல.
பல்லு போடலையா?
ஆமா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போகிற?
பெத்தநாடார்பட்டி.
ஏ பொரியா பதினேழு
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
பதினேழு.
எவ்வளோக்கு வாங்கியிருக்க?
பதினாலு.
பதினாலாயிரம்.
கோயில் கொடை கொண்டு விட்ட.
கோயில் கொடைக்கா? எந்த ஊர் கோயில் கொடை?
பெத்தநாடார்பட்டி.
ஆ
எங்க பாருங்க.
சரி.
ஏன் சொல்லுவீங்களா?
ஏன்னா இது கன்னி கன்னி ஆடு குட்டி.
மூணு ஒரே ஒரே ஆட்டு பிள்ளை. கன்னி கன்னி.
கன்னி ஆடு குட்டி. கிடா குட்டியா?
ஒரு கிடாய் ரெண்டு பொட்டை.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆமாம், ஒம்பதாயிரம் சொல்கிறேன்.
மூணும் ஒம்பதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கல்லிருக்குளம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தொன்று ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு.
இது மாதிரி கன்னி ஆடு குட்டி வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். இது இதுதான் நல்லா பெருசாக வரும் அப்படி சொன்னால் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
வரலாம் வரலாம் வரலாம். ஆமாம், பெரிய குட்டியாக வரும், பெருசாக வரும். ஆமாம், வேலையாட்டு பிள்ளை. ஆமாம்,
பெருசா அவன் இற போடாமலே வளர்ந்துரும்.
இறப்படாம. எத்தனை குட்டி? மூணு குட்டி இருக்குமா? எங்களுக்கு இருந்தால் ஒரு ஐம்பது குட்டியாக கேட்டாங்க வாங்குவேன். ஆ ஆயிரம் ரூபா ரேட்டுங்க குட்டி.
ஒன்னா கிராமரி நான் மூன்றரை கேட்கேன்.
ஆமாம், ஒன்று கிராம்பு. ஆ, மூன்றாய்க்கு சூப்பரு வாங்கிடலாமா? மூன்றாய்க்கு. ஆ மூன்றாய்க்கு கேரு. சந்தையில் வந்து இப்படி தான் தர ரேட்டு கேட்க சம்சாரிட்டு வாங்க முடியல நம்ம.
அண்ணா, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரம் இல்லைண்ணா,
வியாபாரி இல்லை. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கயத்தாறு பக்கம் ஐயனார்.
ஆ, இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
ஆறு பல்லு கடை.
ஆறு பல்லு. உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வரும்ண்ணா.
ஒம்பது கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தொன்று சொன்னேன், இருபத்தொன்று சொன்னேன்.
இருபத்தி ஆ
பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல. இருபது ரூபானா கொடுத்துடலாம்.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக நிற்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
காலைல இருந்தே நிற்கிறீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தொம்போது இருபத்தஞ்சி பத்தொம்போது ஜீரோ ஒம்பது எட்டு ஏழு.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், நம்மகிட்ட வாங்கிக்கலாம். செட்டில் கிடக்கு.
வேறு க வச்சிருக்கிய வீட்டு வளர்ப்பா?
தாடி நாகூர் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஐயனார் ரூட்டில் ஃபார்ம் வச்சிருக்கோம்.
ஆ, அங்கே வந்து வாங்கிடலாம்.
அங்கே வந்து வாங்கிக்கலாம். இதோட பெருசும் கிடக்கு, சிறுசும் கிடக்கு.
ஆ.
நான் பெரிய ஆள் கிடையாது, நான் சின்ன பையன் இல்லை. நான் எம்பிட்டு போன பையன், நானா பெரிய ஆள். போன் நம்பர்லாம் தரேன்.
ஆமா, ஃபோன் நம்பர் தருவாங்களா? ஆமா. ஏ கொடுங்க, அவங்களுக்கும் எனக்கு ஏ அவங்களும் எனக்கு காக்கிலவா அறுத்து பார்க்க ஆளுவ. அவங்களாம் காக்கிலோ அரை கிலோ அறுத்து பார்க்க ஆளு.
விலைவாசி இது வந்து விற்பனை விற்பனைக்குள்ள குட்டி, விற்பனையில குட்டி, அறுத்து குட்டினா விற்பனை.
இந்த ஒண்ணு இந்த ஒண்ணுதான் இருக்கு.
இது எல்லாமே விற்பனை. ரத்தம்லாம் கீழே அறுத்து விடுவோம் நாங்க. ரத்தம் விற்க மாட்டோம், ரத்தம் விற்க மாட்டோம். ரத்தம் விற்பனைக்கு, அது விற்பனைக்குரிய வியாபாரம்.
சரி கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நீங்க உங்களுக்கு வேண்டாம் வெட்டி கொடுங்க. வியாபாரம் விற்பனைக்குள்ள வியாபாரம். இது ஒண்ணு தெளிவு.
அறுத்து விடு மாமா.
ஆயிரம்
பிள்ளைக்கு பிள்ளை பேர போய் அறுத்து
இல்ல, உங்களுக்கு வேணுமா?
ஆறோ
வேணாலும் சந்தோஷப்படுவேன். அப்படியால தான் எனக்கு தேவையில்லை. அவ்வளோக்குள்ள தான் இருக்கு. ரொம்ப கிராக்கி ஒண்ணுதான் இருக்கு. ஆ, அப்படி இறக்குங்க. ஆ, அப்படி செய்யுங்க. அவர் அவருக்கே கொண்டு போய் இறக்குங்க.
ஒன்பது ரூபாய் கொண்டு வந்து இல்லை, ஒன்பது ரூபா வெட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதான்.
கத்திய போனா சொல்லு கத்தி. ஏ இருங்க, ஏ கை இருங்க, அறுட்டு அறுட்டு விடுங்க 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 அறுட்டோம். பிள்ளை பேர விடுங்க, ஐநூறு தான் குறையா விடுங்க அப்படியா?
எங்க வெட்டினா உங்களுக்கு தேவை பணம் தானே.
ஆ, ஒரு குட்டி எவ்வளோக்கு முடிஞ்சு?
அங்கதான் கேட்கணும்.
ஆ, ஒரு குட்டி எவ்வளோக்கு முடிஞ்சு?
குட்டி
ஆ,
நா நாலாயிரத்தி ஐநூறு ரேட்டுக்கு நூ ஐம்பது ரூபா கம்மின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
சரி, நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது அவ்வளோக்கு முடிஞ்சிருக்கா? அவர் கறி கடைக்காரர்ல அண்ணா.
ஆமா, அவர் கறி கடை கடலாம்.
ஆடு
ஏய் ரூபா செவ்வாய்க்கிழமை தரம்பா.
எடப்பா நீ அதால எடுத்து அளப்பா
எங்க வீடு எடுக்காங்கப்பா. இங்க பாருங்க, நீங்க ரேட்டு சவரி சவரி போடுறது, எங்க ரேட்டு கூட இருக்கு.
ஏ அவர் வாண்ட யாரு இது பண்ண போறா? நான் சொல்லுவேன், நீ கூடு.
என்ன உனக்கு நான் ரூபா செவ்வாய்க்கிழமை தருவேன். எவ்வளவு எவ்வளவு கிலோ தான்?
ஏய் எவ்வளவு தாண்டா ஆடு?
ஏய் ஏ ஆளை நம்புதியா?
வா, எந்த ஆளு கேளு.
அப்படி கடன் கொண்டு போக மாட்டேன். பத்து ரூபாய் கையை கொடுக்க விடு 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 விடு.
ஆறு ரூபா
எவ்வளவு எவ்வளவு?
நானூறு தரணும்.
நூறுரூவா தந்துடுவோம்.
நூறு ரூபா. அம்மா இட்லி திங்கிக்கா கூடப்பா நீ.
வீடு எடுக்காங்கப்பா.
எடு எடுன்னு
ரூபா என்ன கேட்காத, நாகராஜன் கொடுக்கணும்.
எடு. அந்த பதினோரு பாதி இருக்கு, பாதி
ஏய் நாகராஜன் கொடுக்கணும்பா. ரூபா செவ்வாய்க்கிழமை வாங்கிக்கப்போ.
ஓ இதுமா கடந்துருந்தா
செவ்வாய்க்கிழமை வாங்கிக்க. ஆ இது வேற மூணு லட்சம் கொடுக்கணும். நான் உடனே பிச்சு விடணுமா?
சரி, இரநூறு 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 கொடுத்துப்போ.
கசாப்புக்கு எவ்வளோ வெயிட் இருக்கும்?
கசாப்புக்காமா வெயிட் வந்து கிலோவுக்கு பதினஞ்சு கிலோ இருந்தாலும் போதும்.
ம்
ஒம்பது தொள்ளாயிரம் ரூபா ரேட்டுக்கு இருக்குது எங்களுக்கு.
ம் எவ்வளோக்கு முடிச்சியா?
பதினொன்று இரநூறு.
ஆ, பல்லு வச்சுண்ணா நாலு பல்லு குறால்.
பல் நாலு பல்லு குறால். உயிரடைக்கு இருபத்தொம்போது கிலோ இருக்குது.
ஆ, எங்கே வாங்கிட்டு போறீண்ணா?
பதினஞ்சு கிலோ கறி இருக்கும். ரெட்டியார்பட்டி தான்
ஆ, கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகும்.
ஆ, ஓ சரி.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு சரக்கு இருக்குது. பதினாலாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ஆ, ஒரு சம்பளம் கிடைச்சிருமா?
ஆமாம், மூவாயிரம் ரூபா இருக்குது.
ஆ சரி.
சம்சாரி பொருளை வந்து அப்படி கேட்கக்கூடாதுயா. சம்சாரி பொருளை வந்து அப்படி கேட்காதங்க. சட்டம் வேணாம் எங்களுக்கு, அவையம் பண்ண மாட்டாங்க. சும்மா அப்படி கேட்காதங்க. பதிமூணு ரூபா ஆடு, ஒரு ரெண்டா நாலு பல்லு ஆடு பதிமூணு ரூபா தான் சொல்லுது. நீங்க வந்து ஒரு ஆட்டை வந்து இப்படி கேட்கல, அப்ப என்ன இதுல இருக்கு? அப்படி கேட்காதங்க. ஒரு ஒரு பொருத்தமான ரேட்டு கேட்க கொண்டு போங்க.
சரி, பத்தி கிட்டுமா?
ஐயா நான் நான் ஒன்றும் இல்லையா, அப்படிலாம் கேட்காதங்க, கேட்காதங்க ஐயா, அப்படி கேட்காதங்க.
சரி, ஒன்பது ரூபா பத்தி கிட்டுமா?
பதிமூணு ரூபா ஒரு வழக்கு ஆளுக்குனாலும் ஐநூறுரூவா குறைச்சி கொண்டு போங்க.
வயிறு திங்காம இருப்பேன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா?
சொல்லிட்டாங்க, அது குறைச்சி கிடையாது.
வயிறு படு
ஒரு சினை ஆடு ரெண்டு நாலு பல்லு நாலு நாலு பல்லு குறால் ரெண்டாயிரத்து ஆடு போன இது ரெண்டு மாதிரி போட்டு வளர்த்துருக்கு. ரெண்டு மாதிரி போட்டு வளர்த்து ஒரு மாதிரி வந்து பத்து பத்தாயிரம் வித்துருக்கு. இப்போ எந்த ஆ அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க கிட்ட சொல்லுங்க, நாளைக்கு ஒரு கோடிக்கு வித்துச்சுன்னு போ.
கருத்து கருத்துன்னு வரணும்.
அவர் வேற இருக்காரு. ஒம்பது காணுமா எனக்கு? ஒம்பது ரேட்டு ஒம்பதாயிரம் காணும். ஆ ஒம்பதாயிரம் வேணுமா? அது வேற.
கையில கொண்டு போயிடுவோமா? கையில வச்சுக்கிறோமா?
அண்ணா குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஆ, மூணு குட்டி பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சு ரூபா.
வளர்ப்புக்காண்ணா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கீழே செல்லிநல்லூர்.
கீழே ஆ, இது என்ன குட்டிண்ணா?
கீழே செல்லிநல்லூர். இது நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்.
ஆறு மாதம் வளர்க்கணும். ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு கொஞ்சம் கடுதல தான் வளர்க்கணும்ல.
ஆ, வாங்கணும் விருப்பப்பட்டு வாங்கிட்டீங்களா?
விருப்பத்துக்காண்டி தான் வாங்கியிருக்கு, ஆசைக்காண்டி தான் வாங்கியிருக்கு.
ஆ, ரேட்டு கூட தான் அண்ணா.
கூட ஆயிரம் ரூபானாலும் வளர்ப்புக்காண்டி தான் வாங்கியிருக்கு. நம்ம என்ன சேனல்ண்ணே?
அண்ணா ரெட்டியார்.
என்ன பண்றீங்க?
யூடியூபு
அப்படின்னா என்னது?
செல்லில் வரும் தம்பி.
என்ன பண்ணணும்?
நீ ஒன்றும் செய்ய வேண்டிய வியாபாரத்தை மட்டும் பண்ணுங்க.
ஐயோ படம் பிடிக்காங்க, படம் பிடிச்சா ஆயில் கம்மியில. ஐயோ கூட்டு கலையுது, வெறிக்குது.
வரைக்காது வரைக்காது.
பதினேழு ரூபா தான், பதினேழு ரூபா.
இப்போதான் பதினொன்று சொல்லிட்டு இருந்தியா, இப்போ பதினேழு சொல்லிட்டியா?
அது வந்து
நாட்டுக்கிடா.
நாட்டுக்கிடாய்
உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
கிடாய் இது
இருபத்தஞ்சி கிலோ.
ஆமாம்,
ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒரு கிலோ இது பதினோராயிரம் ரூபா விலை சொல்லணும். பதினோராயிரம் ரூபா விலை சொல்லணும்.
பதினொன்றாயிரம்.
ஆமாம்,
இதெல்லாம் கம்மியாக இருக்குது.
ஜோடி இருபத்தி ரெண்டு.
இல்லை அவ்வளோதான். ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கொடுத்துடலாம்.
ஓ ஆ சரி சார்.
அப்படி அங்கனைக்கு அங்கே தான் விலை சொல்லி கொடுக்கு.
பத்தாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்,
ஆ, அவ்வளோதான் விலை.
அவ்வளோதான் விலை. அதுக்கே வாங்க முடியாங்க. காலையில் நான் ஆறு மணிக்கு வந்து மணி ஒம்பது ஆகுது.
அதுக்கே ஆள் இல்லை சாமி,
ஆ
அதுக்கே ஆள் இல்லை.
ஒரு குட்டி வியாபாரம் இல்லை இந்த விலைக்கு.
ஆ
இதுக்கே நீங்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவீங்க.
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
ஆமாம், பவர் சத்திரியா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு ஐநூறு எழுபது நானூற்றி முப்பத்தி அஞ்சு.
ஆ ஆ ம் இந்த மாதிரி கிடா, நாட்டு கிடா வேணால் வாங்கிடலாம்.
நாட்டுக்கடை நல்ல கடை எப்போ வேணாலும் நம்மகிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். என் நம்பர் சொல்லட்டுமா சாமி?
ஆ
நம்ம வியாபாரம் தானே. எப்போ வந்தாலும் கிடாய் வாங்கிக்கலாம். நாட்டுக்கிடாய்
ஆ அண்ணா இது கோயில் கிடாயா?
கோயில் கடை தான்.
ஆ, கருத்த கிடா
இப்போ கருப்பு
கருத்த கடை.
கோயிலுக்குள்ளது. உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட எப்படியும் ஒரு பாஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஒரு கிடா?
பதினாலு ரூபா சொன்னேன்.
பதினாலாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
பதிமூணுனா கொடுப்போம்.
பதிமூணாயிரம். நீங்கள் வியாபாரி, பாவூர் சத்திரம் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கடா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு எழுபத்தி நாலு அறுபத்தெட்டு இருபத்தொம்போது.
ஆ, இந்த மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். எல்லாம் நாட்டு கிடா தான்.
நாடு
ஆ, நாடு தான்.
ஃபுல்லாக நாடு தான், கலப்படம் இல்லாத வியாபாரம்.
ஆ ஆ சரி.
எனக்கு ஊத்துமலை தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு முப்பத்தி மூணு இருபது முப்பத்தி அஞ்சு.
ம். இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வீட்டில் வச்சிருக்கீங்களா?
வீட்டில் வச்சுருக்கேன்.
இருக்கு. நீங்கள் ரெட்டியார்பட்டி
ஆமா, நான் அங்கிருந்து அள்ளிட்டு வந்த மாதிரி எங்க சும்மா கொடுக்க மாதிரியே கேட்கல மாமா.
இப்ப நீ நினைச்ச வரைக்கும் மேலே போயிட்டலாம்.
ஆ,
நீ நினைச்ச வரைக்கும் மேலே போயிட்டு,
அதெல்லாம் ஒன்றும் போகல.
நீ நினைச்ச வரைக்கும் மேலே போயிட்டு
இதுல தான் நான் பார்க்கணும். ஏதாவது ஒரு பத்து ஐநூறு
நீ கேட்டதில்ல.
வாங்கண்ணா.
அவளை பார்த்து காமிங்க, அப்படிதான் போஸ் கொடுப்போம்.
ஆமா.
ஆ, இது வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, விற்க தான் வந்துடும்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி. உயிரிடம் எவ்வளோ இருக்கும் பாய்?
உயிரோட உங்களுக்கு முப்பது கிலோ வரும்.
எத்தனை பல்லு
ஒரு ரெண்டு ஒரு பல் பல் போடலாம். ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு.
கொண்டு வரும்? எவ்வளோ சொல்கிறிய பாய்?
இது நம்ம முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லலாம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், இருபத்தி எட்டுனா கொடுத்துடலாம்.
எந்த இருபத்தி எட்டாயிரம்.
என்ன
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான், தென்காசி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? தென்காசி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபது இருபத்தேழு பதினாலு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ சரி, இருக்கு நாலு கடை.
வேறு வச்சிருக்கியா? வாங்க.
கடா பாருங்க, நாங்கெல்லாம் கொண்டு வந்தா குறைச்சி கேட்டாங்க இருக்கோம்.
இது பொட்டு குட்டியாண்ணா?
ஆமா,
இது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
இது உயிரிட, இது அது அது அவரோட நம்ம குள்ள கொண்டாந்து குறைச்சி வித்துருக்கோம்.
ம்
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்க, நான் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நம்ம கொண்டாந்து
தென்காசிலேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
இங்கே கொண்டாந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வித்துருக்கோம்.
ஆ
பார்த்துக்கிடுங்க, சம்பளம் கிடைக்க மாட்டேங்க.
ஐநூறுவா கேட்டுக்காச்சு இல்லை, நாங்கள் கேட்டில் தருவாங்க, வாங்கிட்டு போங்க.
இந்த கேட்ட வேற முப்பது ரூபா கொடுக்கோன்னு இருக்கு.
இல்லை ஐநூறுரூவா கேட்டில் தருவாங்க, வாங்கிட்டு போங்க.
ஐநூறுரூவா கேட்டில் எப்படி தருவாங்க? இந்த கடையை பாருங்க,
ஐநூறுவா குறைச்சி வச்சிருக்கீங்களா, கேட்டில் தருவாங்க, போய் வாங்கிட்டு போங்க.
நீ தென்காசி வேற போயிருப்போம், நம்மளை பூரா பார்த்துருவாங்க அங்க. குட்டி நல்லா இருக்கும், குட்டி நல்லா வருது. ஏ களஞ்சியம் சொன்னா கேளுங்க, களஞ்சியம் சொன்னா கேளுங்க.
ஆமா வாங்க. ஏன் என்ன கேட்க சொன்னா
ஏத்தா என்ன கொண்டாங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க.
துட்டு நீங்க கொடுங்க, எடுத்து கேளுங்க, நூறுரூவா எடுத்து கேளுங்க. அவசரம் தூக்குங்க.
தண்ணி பாடம் தான் அந்த கடாயை, தண்ணி பாடம் தான் அந்த கடாயை கேட்க மாட்டாங்க.
அவசரம் பாடலன்றாது.
கேட்க மாட்டாங்க.
தரிப்பு இருக்கா அப்படி? தரிப்பு நான் எடுத்து
பதினேழாயிரம் பிடிச்சிருக்குமா? தரவுலாம் கிடையாது. பதினேழாயிரத்துக்கு கேட்டாச்சு தர மாட்டேக்காருங்க இந்த குட்டியை. பாத்துக்கிடுங்க.
எவ்வளோ கொடுக்கணும் ஃபைனலா?
எவ்வளோ ஃபைனலா எவ்வளோ கொடுப்பியா?
அதுக்கு
ஏத்தா அது என்ன கணக்கு வழக்கு இல்லாம
மத்தவங்க இருபத்தஞ்சு ரூபா அம்மா வந்து ஏதாட்டும் விற்கணும்ல, அங்கோண்டி விற்கணும்ல தான்.
அவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், விற்கணும்ல விற்கணுமா சொல்லிக்கிட்டே இருபது ரூபா இருபத்தி ரூபா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
போட்டு ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க தான்.
கொடுங்க நூறுரூவா கொடுங்க.
போவும் வரவும் பாரு. ஏன்னா நூறுரூவா இல்லையா? ரைட்டை பிடிச்சி பாருங்க. இன்னும் ஒரு மாதம் வளர்க்கணும். வீட்டில் வீட்டில் குறைச்செல்லாம் ஒன்றும் கேட்கல. நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு பதினாலு ரூபாய்க்கு கிடாய் கேட்கல. நான் பதினாலு பதினஞ்சு கேட்டால் தான் நீங்கள் கிடாயை சொல்லணும். ஆ ஆ நாங்கள் குறைச்சி ஒன்றும் கேட்கல. நாங்கள் அடுத்த வியாபாரத்துல வந்து கூட தான் கேட்டிருக்கோம். போட்டோம். நாங்களும் தான் தூக்கி கொண்டு தென்காசியில் கொண்டு போய் இந்த குளிப்பாட்டி சீர் சீராட்டி செஞ்சு அதுக்கு செய் கட்டெலாம் செஞ்சு
நானும் இருபது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
அவங்க குட்டி கேளுங்க. அந்த நீளம் வேற, இந்த நீளம் வேற. இது நீளம் வேற, இது அடப்பு வேற, அந்த அடப்பு வேற. நீளம் பாருங்க, அது நீளம் பாருங்க, நீளம். ஆ
அந்த மதியம் வண்டியில் கொண்டு வந்தாங்க.
ஆயிடுச்சு வைக்கடா. அண்ணா எவ்வளோ கேட்டியா?
ஐயா அவங்க இருபத்தி மூணாயிரம் சொல்லுதாங்க.
ம்
நாங்கள் பதினேழாயிரம்னு கேட்டோம்.
ம்
எங்களுக்கு அவ்வளோ கட்டும்.
அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிர் எடை வந்து பதினேழு கிலோ இருக்கும் எடைக்கு.
உயிரிடா உயிரிடா
உயிரோட எடையா? உயிரோட எடையா சாத்துக்கிடுங்களா? ஒரு இரு முப்பது கிலோ முப்பத்து கிலோ இருக்கும் மேலே இருக்கும்.
நாற்பது கிலோ இடம் வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
நாற்பது கிலோ நீ இடம் போடணும். நாற்பது கிலோ குறைஞ்ச ரூபா வேண்டாம்.
ஆமாம்,
நாற்பது கிலோ கிலோ
முப்பத்தஞ்சு கிலோ நான் அங்கே கூட பார்க்கணும். பாதி பாதி கழியுது. ஆமாம், உங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ போட்டோம்னா எப்படி பாஞ்சு பாஞ்சு கழிஞ்சு சரி சரி கழியும். இதுதான் கணக்கு.
அண்ணா இது கருத்த கடா கோயில் கிடாயா? பல்லு எத்தனை இது? பல்லு போடல, வளர்ப்புக்கு வச்சுக்கலாம். உயிரிடம் எவ்வளோ இருக்கும்? முப்பது கிலோ. பல்லு பல் போடல. எவ்வளோ சொல்கிறேண்ணா? இருபத்தி ரெண்டாயிரம். நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தியா? பவுர்ச்சத்தில். எவ்வளோண்ணா கொடுப்பியா?
நாங்கள் இருபது ரூபா தான் கொடுப்போம்.
இருபதாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு எண்பது எண்பத்தி ஒம்பது டபுள் ஜீரோ நாற்பத்தி ஏழு.
இந்த மாதிரி கருத்த கடை வேணால் வாங்கிடலாம்.
எவ்வளவு? அப்படி சொன்னாங்க, கீழே சொல்லுங்க. பத்தாயிரம் போட்டு தாங்க, ஒரு கிலோ தாங்க. பத்தாயிரம் தான் தாங்கண்ணே.
அண்ணா, இது எத்தனை பல்லு கிடா?
இது நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம்.
உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
இது ஒரு ஒரு இருபது கிலோ இருக்கும்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபது கிலோ.
எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியா?
ஆ, வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ, இது கடுகுப்பட்டி.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, ஏழை ஃபோன் நம்பர் இல்லை, செல்லுன்னு இல்லை, செல்லு இல்லை, யாரும் போகணும்.
ஆ.